வணக்கம். சில கருத்துக்கள் சொல்கிறேன். அம்மா அப்பாவை பற்றி ஒரு கருத்துக்கள் பேசுகிறேன். வயதானவரை என்றைக்குமே ஏண்டு எறின்னு பேசக்கூடாது. அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. நம்ம அம்மா அப்பா தான் திட்டுறதோ எந்த ஒரு காதுலையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம அம்மா அப்பா இல்லைன்னா நம்ம வாழ்ந்திருக்க முடியாது. அவங்க வயசில் இன்றைக்கி இருக்கிறோமோ இல்லையோ தெரியல. முதியோரை மதிக்க கற்றுக்கணும். முதியோரை மதிக்க கற்றுக்கிட்டு வாழணும். அவங்க சின்ன வயசில் என்னை திட்டும்போது கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி தடுக்கி விழும்போது அதை நினைவுக்கு வருது. எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அப்பாவை தோற்றுட்டேன், எங்கள் அம்மா இருக்கிறது, அவங்களாச்சும் இருக்கட்டுமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம யாருக்கு சாப்பாடு போடணும் ஏற்றுக்கிட்டோமோ அதை நிரந்தரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதை நிரந்தரமாக செய்யலைன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு பாவங்கள் உண்டாகும். இருக்குதோ இல்லையோ, தனக்கு இருக்குதோ இல்லையோ, வயசானவங்களுக்கு போட்டு கஞ்சி ஊற்று, அது கவலை மறக்கும். அவங்கள வெறுத்து பேச வேண்டாம். வெறுத்து பேசினா மக்களுக்கு அவங்க என்ன வேணுமோ திட்டட்டும், என்ன என்ன வேணால் திட்டட்டும், யாரை எதை வேணுமானாலும் பேசட்டும். வயதானவங்களுக்கு புரியாது. அவங்க வயதானவங்களுக்கு புரிஞ்சால் சில நேரத்தில் புரியும், சில நேரத்தில் புரியாது. அவங்க எது எறிஞ்சாலும் பரவாயில்ல, திட்டுன்றும் எது பேசினாலும் பரவாயில்ல. நம்ம நல்லா கவனித்தாலும் கவனிக்கலைன்னு தான் சொல்லுவாங்க தவிர அதை நம்ம காதில் வாங்கக்கூடாது. காதில் வாங்காத நம்ம அடுத்தவங்க செய்கிற தப்பை நம்ம செய்யக்கூடாது. அவங்க செய்கிற தப்பை நம்ம செஞ்சோம்னா அதுக்கு இதாகிடும். அவங்க செய்கிற தப்பு செஞ்சுட்டு போகட்டும், நம்ம நல்லதே நினைக்கணும். பசி பட்டினி இல்லாத அவங்கள வளர்த்து நம்மளை வளர்த்தாங்க, அதேமாரி அவங்களுக்கு நம்ம புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். நான் எங்கள் அப்பா சின்ன வயசில் என்னை திட்டுவார். அது எனக்கு புரியாத போச்சு. இன்றைக்கி தான் அதோடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியுது. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. எனக்கு அதெல்லாம் தாங்க முடியாத போகுது. அப்படி இருந்த போதிலும் நம்ம அம்மா அப்பா இருக்கும்போது என் முன்னாடி அவங்க கால் அடிபட்டுச்சு. அந்த நிலைமையில அவங்க செய்கிற தப்பை நம்ம செய்யக்கூடாது. அவங்க ஆயிரம் திட்டிட்டு போகட்டும், நம்ம கடமை என்னவே அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அவங்க செய்கிற தப்பை நம்ம திருப்பி செய்யக்கூடாது. அதனால் நம்ம இளைஞருங்களுக்கு எல்லாத்துக்குமே அம்மா அப்பாவை கவனிங்க. அவங்களோட ஆசீர்வாதம் என்றைக்குமே நிறைவேறணும். தெய்வம் ஆகிற வரலும் அவங்கள பார்த்து பராமரிச்சுக்கிட்டு வரணும். எதை நம்ம ஏற்றுக்கிறோமோ அதை லாஸ்ட் வரையிலும் அந்த பணிவை முடித்து கொள்ளணும். அந்த பணிவை முடித்தா தான் நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்கும். இது சாப்பாடு நமக்கு இருந்ததா இல்லை, அவங்க சின்ன வயசில், நமக்கு சின்ன வயசில் பசி பட்டினி இல்லாத நம்மளை பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி அவங்க முதியோர் வயசில் நம்ம பார்த்துக்கணும். நன்றி, நன்றி, வணக்கம். இப்படிக்கு.